தனுசு ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாத பலன்களை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 9ஆம் இடம் என்கின்ற பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அது சிம்ம மனையில் அதிநட்பு வீட்டில் இருக்கார். 9க்குரியவன் 9ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய தொழில், வேலை, வியாபாரம் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் 9ஆம் அதிபதி வலுப்பெற்று ஆட்சி பலம் பெற்று 10ஆம் அதிபதியோடு சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அதே சமயத்தில் தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய முற்பகுதியில் நீங்கள் நினைத்த காரியங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை. அப்போ பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு திக்பலத்துடன் வலிமையாக இருக்க போகிறார். அதே சமயம் இந்த மாதத்தினுடைய இறுதியில், அது குறிப்பாக சொல்ல போனால் 23/9/2024 அன்று புதன் பகவான் 10ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கிறது, தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறது, 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் வலுப்பெற்றிருக்கு. அப்ப என்ன, தொழிலில் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் கொடுக்க போவதில்லை. வேலையில் ப்ரமோஷன் ஒரு சிலருக்கு நிச்சயமாக உண்டு. அரசு வேலை, அரசு எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு அரசு வேலைக்கு போகலை, அரசு வேலைக்கான எண்ணமே வரலன்னா கூட இந்த மாதம் உங்களுக்கு அந்த எண்ண தூண்டுதல்களை கொடுத்து அரசுல போகணும், அரசு அதிகாரி ஆகணுங்கிற எண்ணத்தை கொடுத்து அதில் ஆர்வம் கிடைத்து அதில் படித்து முன்னேறக்கூடிய விஷயம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதிகாரம் சார்ந்த விஷயமும் நன்றாக இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய தன்மை, தொழில் ரீதியாக பணத்தை சம்பாதித்து அந்த பணத்தின் மூலமாக தர்ம காரியங்களில் ஈடுபடுத்தி அதன் மூலமாக புகழையும் அதாவது கௌரவம் நிலைநாட்டக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரியன் வந்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாகியாதிபதி அல்லவா? அப்ப வருடத்துக்கு ஒரு முறை தான் அவர் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதுவரைக்கும் நீங்க யாரு என்று மற்றவர்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் கூட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களை வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் ஈடேறுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் களத்திரக்காரகன், திருமண காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த மாதம் நிச்சயமாக திருமண விஷயத்தில் இருந்த தடைகளை நிவர்த்தி செய்யும். ஏன்னா குரு போய் ஆறில் மறைஞ்சிட்டார், குரு பலன் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது. குரு ஆறாம் இடத்தில் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்த்து குடும்பத்தை ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்கின்றது சாத்தியமாக இருக்கின்ற காரணத்தாலும், களத்திர காரகனான சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால நல்ல ஒரு தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமேயானால் திருமணத்துக்கு எந்த தடையும் ஏற்படுத்த போவதில்லை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. சரி, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? குழந்தைக்காக நாங்கள் பல முயற்சி எடுக்கிறோம், குழந்தை பாக்கியத்துக்காக பல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் சாதகத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த மாதம் இருக்கான்னு பார்க்கும் பொழுது, ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடம் என்கின்ற திருமண ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கின்ற நிகழ்வும், அதே சமயத்தில் குரு பகவான் இரண்டாம் இடமான குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு சாத்தியமாக இருக்கின்ற காரணத்தால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல நியூஸ், ஒரு நல்ல குட் நியூஸ் உங்க குடும்பத்தில் உங்களுக்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் தொழில் ரீதியாக இருக்கலாம், அல்லது பண ரீதியாக இருக்கலாம், அல்லது குழந்தை சார்ந்த விஷயமாக இருக்கலாம், நல்ல செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. என்ன ஒரு விஷயம் மட்டும், உங்க ராசி அதிபதி லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கார். ஆறாம் இடம் என்பது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகையை கொடுக்கக்கூடிய இடத்துல போய் உங்க ராசி அதிபதி உட்கார்ந்து இருக்கிறதுனால நீங்கள் கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. ஏன்னா குரு என்கின்ற கிரகம் இருக்கின்ற, அதாவது குரு என்ன பண்ணும், அந்த இடத்தை வளர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கடனை வளர்க்கக்கூடிய அமைப்பை கொடுத்து விடும். அப்போ சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். என்ன பண்ணலாம்? ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம், ஒரு வீடு வாங்கலாம், அல்லது ஒரு இடத்தை வாங்கலாம், அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம். ஏன்னா சுக்கிரன் நல்லா இருக்காரே, சுக்கிரன் தான் சொகுசு வண்டிக்கான காரகன், அவர் நல்லா இருக்கார். அப்போ இந்த மாதிரியான விஷயத்தில் செய்து கொண்டேரானால் சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கொள்ளும், அது நல்லது. அதே சமயத்தில் எதிர்ப்பு சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்தை அது வளர்க்கிற காரணத்தால் நோய் சார்ந்த விஷயங்கள் என்ன, குரு அங்கே இருக்கார், குரு யாருக்கு காரணம்? வயிற்றுக்காரகன். அப்போ வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜீரணம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் வருவதற்கான தன்மை, கொழுப்பு அதிகமாகக்கூடிய தன்மை, ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால சரியான உணவு கட்டுப்பாடு அங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். ஐந்துக்குரியவன் திருமணஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கு. சுக்கிரன் வலுப்பெறுகிறார். அப்போ காதல் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே காதலில் இருக்கின்றவர்கள் காதல் திருமணமாக கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, அல்லது புதிதாக காதல் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஏற்கனவே காதலிலிருந்து ஒரு மாதிரி பிரிந்து ஒரு மாதிரியான தன்மையில் இருக்கின்றவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்குங்கிறதும் இந்த மாதம் இருக்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. சரி, தனம் சார்ந்த விஷயம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான தன்மை இருக்கும், பணம் நன்றாக கிடைக்குமா, தனம் பொருளாதார உயர்வு கொடுக்குமா என்று பார்க்கும் பொழுது இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் நல்லதா இருக்கார். அந்த இரண்டாம் இடத்தை உங்களுடைய ராசி அதிபதியாகிய அந்த குரு பகவானுடைய பார்வை பெறுகிறது. அப்போ தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள இந்த மாதத்தில் தனம் நிச்சயமாக பெருகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும், உங்களுடைய பேச்சின் மூலமாக அனுகூல வாய்ப்புகளை கொடுக்கும், புத்திசாலித்தனம் மெருகேறக்கூடிய தன்மை. புதன் ஆட்சி பலம் உச்ச பலத்தோட பெறுகிறார் அல்லவா, புத்திசாலித்தனத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய, அறிவு காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் வலிமை பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நல்ல அறிவு, நல்ல மதிநுட்பம், நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்து எப்படி எதை பேசணும் எதை செய்யணுங்கிறத அந்த அறிவு புலப்பட்டு அதன் மூலமாக வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் தன்னுடைய அறிவு புத்தி வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக லாபத்தை அடையக்கூடிய, உயர்வை அடையக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்குன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கிறதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு சிலர் எண்ணிக்கொண்டே இருப்பார்கள், நான் வெளிநாடு போகணும், அங்கே போய் சம்பாதிக்கணும், வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் உறுதியோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு ஈடேறும் இந்த கோச்சார ரீதியாக. ஏன் சொல்ற அப்படின்னா, குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கார். வேலை என்கின்ற அந்த அமைப்புல, அதாவது உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் எல்லாமே வேலை. ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடியது. வேலை மாற்றம், வேலையில் முன்னேற்றம், வேலையை மாறிடலாமா, வேலையில் அடுத்த நிலைக்கு செல்லலாமா, வெளிநாட்டுக்கு செல்லலாமா, ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால அந்த குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்த்து 12ஆம் இடத்தை புனிதப்படுத்துகின்ற நிகழ்வு இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தால, ஏன்னா 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கும் அல்லவா, அந்த இடத்தை குரு பார்க்கிறாரல்ல, குரு பார்க்கிற இடம் புனிதமடையும். அதே சமயத்தில் குரு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை பார்க்கும்போது 10இல் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தனஸ்தானத்தை பார்க்கிறார், அப்ப தனத்தை பெருக்கிக் கொள்ளணும், இருக்கின்ற வேலையை விட்டு அதிக சம்பளத்துக்கு போகணும். ஸோ அது இந்த மாதிரியான எண்ண உணர்வுகள் கொண்டிருக்கின்ற காரணத்தால அது 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். வெளிநாட்டுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளும் பலிதமாகும் அப்படிங்கிறது அடிப்படை. ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவருக்கு விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி என்ற தொழில், அந்த தொழிலில் இருக்கின்றவர்களுக்கும் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை.
ஐடி செக்டரில் இருப்பவங்க ஏற்கனவே இந்தியாவில் பணிபுரிந்தவர்கள் வெளிநாட்டில் போய் ஒரு மாதம் 2 மாதம் பணிபுரியணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் கொடுக்கும். இல்லை நான் வெளிநாட்டில் தான் போய் வேலையை பார்க்கணும், அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா இமீடியட்டாக இந்த மாத இறுதிக்குள் ஒரு நல்ல வேலை, வெளிநாட்டு வேலை கிடைக்குங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் கடவுளினுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக இருக்கும். டிராவல் உங்களுக்கு கொடுக்கும், பிரயாணங்கள் மூலமாக அனுகூல ஆதாயங்களை கொடுக்கும். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பிறந்த நாள் ஜெயந்தி இந்த மாதம் வர இருக்கிறது. அது என்னைக்கு வர இருக்கிறது அப்படின்னா 15/9/2024 செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று குரு பகவானுடைய ஜெயந்தி, பிறந்த நாள். ஸோ அன்றைய தினம் யாருக்கெல்லாம் குரு திசை குரு புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அல்லது உங்களுடைய மனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது, அதாவது தெளிவான முடிவு எடுக்க முடியல, யாருக்கெல்லாம் ஒரு நல்ல, அதாவது ஒரு வீடு அமையல, சொத்து சுகங்கள் சேர்க்க முடியல, தாய் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையாகி கொண்டே இருக்கிறது அப்படின்னு நினைச்சில் இருக்கிறவங்க, அல்லது தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, அல்லது கடன் பிரச்சனை அதிகமாகி கொண்டிருக்கிறது, குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு வழியை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பர்கள் உங்கள் ராசிநாதனுடைய பிறந்த நாள் அன்றைக்கு சென்று நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அர்ச்சனை அல்லது குரு பகவானுடைய வழிபாடு அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.